அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, eleventh standardல தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிற லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொகுத்து உங்களுக்கு ஒன்லைனரை தான்ப்பா கொடுக்க போகிறோம். இந்த வருஷம் நம்ம கொடுத்துருக்க சிலபஸில் தமிழகம் சார்ந்து வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்கப்பா. ஏன்னா இருபது கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம புக்கில் இருக்க எல்லாமே நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிறது தான் என்னென்ன இம்பார்ட்டன்ட் இருக்குது, என்னென்ன மாதிரி T N P S C கொஸ்டின் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சென்னை மாகாணம் வந்து எப்போ உருவாக்குனாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் தான் வந்து சென்னை மாகாணம் அப்படின்னு சொல்லி உருவாக்குனாங்க. சென்னை மாகாணத்தில் உள்ளடக்கிய பகுதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா, கேரளாவின் மலபார் பகுதி, தெற்கு கர்நாடகா, ஒடிசாவின் வடபகுதி முழுவதும், லட்சத்தீவு, இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் சென்னை மாகாணமாக இருந்தது. சென்னை மாகாணம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் உருவாக்கியிருக்காங்க. அதோட உள்ளடக்கிய பகுதிகள் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், திராவிடன் என்ற வார்த்தை வந்து அறிஞர்கள் தமிழ் அல்லாத தமிழர் அல்லாதோர், ஆரியர் அல்லாத தமிழ் பேசுபவர்களை அடையாளம் கண்டுகொள்ள பயன்படுத்தப்பட்டது. திராவிடன் அப்படிங்கிற வார்த்தையை எதுக்காக பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரியர் அல்லாத தமிழ் பேசுபவர்களை அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் பயன்படுத்தினாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் இருந்த மொழிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, அது எல்லாமே ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் சென்னை மாகாணமாக மாற்றும்போது இருந்த மொழிகள். நெக்ஸ்ட் பாருங்க நெக்ஸ்ட் பாருங்க இந்திய கலாச்சாரம் என்பது ஒரே மாதிரியான தன்மை கொண்டது அல்ல என்றும் புத்த திராவிட மரபுகள் கூட இருந்தன என்றும் நிரூபித்த ஆய்வாளர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் அவங்க ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில், ஜேம்ஸ் பிரின்ஸ் சிபே அவங்க ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழில், கால்டுவெல் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. இவங்க மூணு பேருமே வந்து இந்திய கலாச்சாரம் வந்து ஒரே மாதிரியான தன்மை கொண்டது அல்ல அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மகாராஷ்டிராவில் பிராமணர் அல்லாதோர் இயக்கத்தை தொடங்கினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலே அவர்கள் தான். நெக்ஸ்ட்டு, சென்னை வாழ் மக்கள் சங்கம் அப்படிங்கிற அமைப்பு எப்போ தொடங்கினாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் தொடங்கியிருப்பாங்க. அதோட தலைவராக யார் இருந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கஜுலு லட்சுமி நரசு அவங்க தான் வந்து அதோட தலைவராக இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட மின்டோ மார்லி சீர்திருத்தம் வந்து சீர்திருத்த சட்டத்துக்கு பிறகு சென்னை மாகாணத்தைச் சேர்ந்த பிராமணர் அல்லாதோர் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் போதிய பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு எதிர்ப்பு காட்டத் தொடங்கினாங்க. அப்போ பிராமணர் அல்லாதோருக்கு போதிய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு மக்கள் வந்து ஃபஸ்ட்டு எப்போ எதிர்ப்பு காட்ட ஆரம்பித்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது மின்டோ மார்லி சீர்திருத்தத்துக்கு அப்புறம்தான். Next sir Alexander Jordan Cardiff அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ஒரு புள்ளி விபரம் வந்து கொடுக்குறாங்க. அந்த புள்ளி விபரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டில் இருக்க மொத்த மக்கள் தொகையில் மூணு சதவீதம் மட்டுமே வசிக்கிற பிராமணர்கள் தான் எல்லா வாய்ப்புகளையும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நிரூபிக்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பை யார் யார் நிறுவனாங்கன்னா T M Nair, Sir P T Thyagarayar, doctor C Natesanar இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு வந்து நிறுவுறாங்க. சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு நீதி கட்சி பாருங்க. ஆங்கில இதழான நீதி என்ற பெயரின் அடிப்படையில் தான் இந்த நீதி கட்சி அப்படின்னு பெயர் பெயரிடப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு டி எம் நாயர், தியாகராயர், நடேசனார் இவங்கெல்லாம் சேர்த்து ஆரம்பிச்சிருப்பாங்கல்ல. இந்த தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு வந்து மூன்று பத்திரிகைகள் நடத்தும்பா. தமிழில் வந்து திராவிடம், தெலுங்குல ஆந்திரா, ஆங்கிலத்தில் வந்து நீதி கட்சின்னு நடத்துவாங்க. அந்த நீதி கட்சி அப்படிங்கிறது மக்களிடையே வந்து அந்த பேப்பர் பிரபலமாக இருக்கிறதுனால அதுக்கப்புறம் வந்து இவங்க இந்த தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பை நீதி கட்சி அப்படிங்கிற பேர்லேயே மாற்றிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இவர்களின் ஓயாத முயற்சியினால் பிராமணர் அல்லாதோருக்கு சட்டமன்றத்தில் இடஒதுக்கீடு பெற்றுத்தந்தது. பிராமணர் அல்லாதோரின் கோரிக்கைகளுக்கு ஆதரவாக பொது கருத்தை வந்து உருவாக்குனாங்க. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை கொண்டு வந்ததன் மூலம் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எப்பொழுதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடைபெற்றிருக்கும். இவங்க தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பெண்களுக்கான முதல் வாக்குரிமை வந்து கொடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் நீதி கட்சி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று சென்னை மாகாணத்திற்கு யார் முதலமைச்சர் ஆகியிருப்பாங்கன்னா ஏ சுப்பராயலு அவங்க தான் முதலமைச்சர் ஆகியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த முதல் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வந்து ஒத்துழையாமை இயக்கத்தின் ஒரு பகுதியாக வந்து அவங்க தேர்தலை வந்து புறக்கணிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பல்வேறு ஏற்ற இறக்கம் இறந்த போதிலும் வந்து நீதி கட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை தொடர்ச்சியாக வந்து அவங்க அதிகாரத்தில் இருந்திருப்பாங்க.
வகுப்பு வாரி அரசாணை மூலம் ஒவ்வொரு பிராமணர் அல்லாத பிரிவினருக்கும் அனைத்து துறைகளும் போதுமான வாய்ப்புகள் வந்து இவங்க வந்து இந்த வகுப்பு வாரி அரசாணை மூலம் வந்து உறுதிப்படுத்தியிருப்பாங்க. ரெண்டு வகுப்பு வாரி அரசாணை மூலம் அரசாணை வந்து கொடுத்துருப்பாங்கப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒன்று. நெக்ஸ்ட்டு பாருங்க, பஞ்ச மக்களுக்கு நிலத்தை ஒல் ஒதுக்கீடு செய்து கொடுத்தனர். அதாவது பஞ்சமர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து நிலத்தை ஒதுக்கீடு செஞ்சு கொடுத்துருப்பாங்க. சென்னை மாகாணத்தில் இந்து சமய அறநிலை வாரியத்தை வந்து அமைத்த கட்சி நீதி கட்சி. இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்னு இருக்குல்ல, அந்த வாரியத்தை அமைச்சிருப்பாங்க. மதிய உணவு திட்டத்தை பரிசோதனை முறையில் கொண்டு வந்த கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீதி கட்சி. நெக்ஸ்ட்டு, யாருடைய முயற்சியால் இந்தியாவில் முதன்முறையாக தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி அவங்க தான் வந்து இந்த தேவதாசி முறையை வந்து ஒழிக்கிறதுக்கு பாடுபட்டிருப்பாங்க, ஒழிச்சிருப்பாங்க. இவங்க இந்த நீதி கட்சி வந்தோடனே பெண்களுக்கு வந்து சட்டமன்றத்தில் இட இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு ஓட்டுரிமையும் கொடுத்துருப்பாங்க. அதன்படி இவங்க சட்ட மேலவை உறுப்பினராக வந்து ஆயிருப்பாங்க. சட்ட மேலவை உறுப்பினர் ஆன உடனே அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தேவதாசி முறையை ஒழிக்கிறதுக்கான மசோதாவை கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் அது நம்ம சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் தான் அது சட்டமாக வந்து நிறைவேறி இருக்கும். நெக்ஸ்ட்டு, பெண்களுக்கான வாக்குரிமை எந்த கட்சி ஆட்சியின் போது கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த நீதி கட்சி ஆட்சியில் இருக்கும்போது நடைபெற்ற முக்கிய சீர்திருத்தங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்கள் மேம்படுத்தப்பட்டன, மிராசுதாரர்கள் முறை ஒழிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அண்ணாமலை பல்கலைக்கழகம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஆந்திரா பல்கலைக்கழகம் வந்து உருவாக்குனாங்க. நீதி கட்சியின் கீழ் நீர்ப்பாசன திட்டங்கள் உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்பொழுதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. நெக்ஸ்ட், இந்தியை கட்டாய பாடமாக்குவதை எதிர்த்து தமிழ்மொழி மற்றும் பண்பாட்டை அழித்து வட இந்திய ஏகாதிபத்தியத்தை நிறுவும் முயற்சி அப்படின்னு கூறினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் தான். நெக்ஸ்ட் பாருங்க, இந்தி திணிப்பு என்பது திராவிடர்களை அடிமைப்படுத்தி ஆரியர்களின் மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கான முயற்சின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் தான். இந்தி திணிப்புக்கு வந்து கடுமையாக வந்து எதிர்ப்பு சொல்லி போராடி இருப்பாங்க. பதினைந்து ஆண்டுகளில் இருபத்தி மூணு முறை சிறை சென்றதால் சிறை பறவை அப்படின்னு அழை அழைக்கப்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் தான். பெரியார் எந்த ஆண்டு இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டு இருந்தபோது நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. நீதி கட்சி எந்த ஆண்டு தமிழ்நாடு தனி நாடாக வேண்டும் அப்படிங்கிற தீர்மானத்தை இயற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. சேரன்மாதேவி குருகுலத்தில் நடந்த சாதி பாகுபாட்டிற்கு எதிராக பிர பிரச்சாரம் செய்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் தான்.
சுயமரியாதை இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரியோரால் தொடங்கப்பட்டது. பெரியாரால் அவங்க பெரியார் அவங்க தான் இந்த சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொடங்கியிருப்பாங்க. இந்த சேரன்மாதேவி குருகுல பிரச்சனைனால அவங்க காங்கிரஸ் காங்கிரஸில் வந்து அவங்களுக்கு சில மன வருத்தங்கள் ஏற்பட்டு அவங்க காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பிரிஞ்சு அந்த வருஷமே வந்து இந்த சுயமரியாதை இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சேரமான் தேவி குருகுல பிரச்சனை ப்ளஸ் வகுப்பு வாரித்துவ பிர வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ ஆணை இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டுமே சேர்ந்து தான் இவங்க காங்கிரஸ்லேருந்து வெளியேறியிருப்பாங்க. இந்த சுயமரியாதை இயக்கம் வந்து பெரியார் ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, அந்த இயக்கத்தோட முக்கியமான நோக்கங்கள்லாம் என்னன்னு பாருங்க. அவங்க சுயமரியாதை இயக்கம் ஸ்டார்ட் பண்ணிட்டு தேர்தல் வந்து அரசியலை தவிர்த்தது. அதாவது நம்ம அரசியலெல்லாம் இனிமேல் பங்கு பெற வேணாம், வெளியில இருந்தே போராடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. சமூக தீர் சீர்திருத்தம், ஜாதி முறையை வந்து ஒழிப்பது, பெண்கள் மீதான பாலின அடிப்படையிலான தடை நீக்கம், பரம்பரை அர்ச்சகர் உரிமை வந்து எதிர்த்து பிரச்சாரம், இது எல்லாமே வந்து சுயமரியாதை இயக்கத்தோட நோக்கங்களா இருந்துச்சு. பெண்கள் மாநாட்டில் ஈவேரா ராமசாமிக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டத்தை எப்போ வழங்குனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர்ல தான் வழங்கியிருப்பாங்க. சுயமரியாதை கருத்துக்களை சிறப்பான முறையில் பிரச்சாரம் செய்த பெரியாரின் நாளேடு எதுன்னு பார்த்தீங்கன்னா குடியரசு, புரட்சி, விடுதலை. இது மூணுமே வந்து பெரியார் அவர்கள் ஸ்டார்ட் பண்ண பத்திரிகை. செங்கல்பட்டில் முதலாவது சுயமரியாதை மாநாடு எப்போ நடைபெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் வந்து நடைபெற்றிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி அவர்கள் தான். பள்ளியில இந்தியை கட்டாய பாடமாக அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு அறிமுகப்படுத்தினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி அவர்கள் தான். நெக்ஸ்ட் பாருங்க, பொது உடைமை கட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்பொழுதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சுயமரியாதை இயக்கத்தின் சமூக சீர்திருத்த திட்டங்களால் கவரப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம் சிங்காரவேலனார் அவர்கள் தான். எந்த ஆண்டு வரை சுயமரியாதை இயக்கம் சென்னை மாகாணத்தில் ஒரு முன்னோடி இயக்கமாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து அவங்க புகழ் வந்து மங்கத் தொடங்கிடும். சுயமரியாதை இயக்கத்தின் வீழ்ச்சிக்கான மூன்று முக்கிய காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மற்றும் சிறுபான்மை பிரிவு மக்களிடையே ஆதரவை வந்து அது இழந்திருக்கும். பெரியார் தலைமையில் இருந்த சுயமரியாதை இயக்கம் மிகவும் புரட்சிகரமான சீர்திருத்த இயக்கமாக வந்து இருந்திருக்கும். உயர்குடியின மற்றும் ஆங்கில ஆதரவு கண்ணோட்டம் இது எல்லாமே வந்து அவங்கள பெருமளவில் வந்து வீழ்ச்சிக்கு வந்து இட்டு சென்றது. நெக்ஸ்ட்டு ராஜாஜியின் முக்கிய சீர்திருத்தங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுமையான மதுவிலக்கு, ஜமீன்தாரி முறை ஒழிப்பு, ஒடுக்கப்பட்டோர் ஆலய நுழைவு தடை நீக்கம், இந்தி மொழியை வந்து கட்டாயமாக பள்ளியில் அறிமுகப்படுத்தினாங்க. இது எல்லாமே வந்து ராஜாஜியோட முக்கிய சீர்திருத்தங்களாக வந்து இருந்துச்சு. இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு எப்பொழுதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு.
நெக்ஸ்ட்டு முதலமைச்சரோட வரிசை பாருங்கள். சுப்பராயலு எப்போ இருந்தாங்கன்னா நீதி கட்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆட்சிக்கு வரும்போது சுப்பராயலு தான் இருந்தாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும். அதுக்கப்புறம் பனகல் ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும். அதுக்கப்புறம் சுப்பராயன், இவங்க வந்து அந்த மோதிலால் நேரு சிஆர் தாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த கட்சி வந்து ஜெயிச்சதுக்கு ஜெயிச்சப்ப வந்து இவங்க வந்து முதலமைச்சராக வந்து இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பி முனுசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், பொப்பிலி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு. அப்புறம் பி டி ராஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, கே வி ரெட்டி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு சேலம் மாநாட்டில் நீதி கட்சி பெயரை திராவிட கழகம் அப்படின்னு பேர் மாற்ற சிறப்புமிக்க தீர்மானத்தை கொண்டு வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா அவர்கள் தான். நெக்ஸ்ட்டு திராவிட நாடு திராவிடர்களுக்கே அப்படிங்கிற முழக்கத்தை யார் எழுப்புனாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாள இந்திய அரசமைப்பு சட்டத்தில் முன்னூற்றி பதிமூணின் படி இந்தி மொழி வந்து இந்திய நாட்டின் அலுவலக மொழியாக வந்து ஆக்கப்பட்டது. அதாவது இந்தி மொழி தான் நம்ம இந்திய நாட்டோட அலுவலக மொழி அப்படின்னு எப்போ அறிவிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறில் தான். சட்ட உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதிமூணு. இதை வந்து திமுக வந்து துக்க நாளாக வந்து அனுசரிச்சிருப்பாங்க. அறிஞர் அண்ணா திராவிட கழகத்தை விட்டு பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழுல தான் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சட்டமும் விதிமுறைகளும் மக்களுக்காகவே ஏற்பட்டவை, சட்டத்திற்காகவும் விதிமுறைக்காகவும் மக்கள் அல்ல அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னா காமராஜர் அவர்கள் தான். சமூக மற்றும் கல்வி அடிப்படையில் பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு சாதகமாக இடஒதுக்கீடு அளிக்கும் முதலாவது நாடாளுமன்ற சட்ட திருத்தம் இயற்றப்பட்டது எப்போதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தான் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீடை வந்து நாடாளுமன்றத்தில் வந்து இயற்றிருப்பாங்க. பரம்பரை தொழில் எனப்படும் குலக்கல்வி என்ற புதிய கல்வி முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி அவர்கள் தான். தண்டி தண்டி யாத்திரை பற்றி கருத்து தெரிவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருந்ததி ராய் அவர்கள். காமராஜர் ஆட்சியில முக்கியமான சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்பது வருஷம் ஆட்சி செஞ்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் ஆட்சி செஞ்சிருப்பாங்க. தொடக்க கல்வி திட்டத்துல மாற்றங்களை வந்து அவங்க கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு குலக்கல்வி திட்டத்தை வந்து ஒழிச்சிருப்பாங்க. பள்ளிகளின் எண்ணிக்கையை வந்து பன்மடங்கு உயர்த்திருப்பாங்க. பல அணைக்கட்டுகளை கட்டி நீர்ப்பாசன வசதிகளை உயர்த்திருப்பாங்க. நிறைய தொழிற்பேட்டைகளை அமைச்சிருப்பாங்க. மதிய உணவு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க.
இவங்க காமராஜர் அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது ஆறாயிரம் பள்ளிகள் வந்து மூடப்பட்டிருக்கும். அதை உடனே திறக்கிறதுக்கு வந்து ஆணையிட்டிருப்பாங்க. ப்ளஸ் ஸ்கூலோட டைமிங் ஒர்க்கிங் டேஸ் இருக்குல்ல, அதை இரநூறு நாளாக வந்து உயர்த்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், காங்கிரஸ் கட்சி தோற்கடிக்கப்பட்டு திமுக வெற்றி பெற்ற ஆண்டு எப்பொழுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. மாநில மறுசீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்பொழுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. சி என் அண்ணாதுரை ஆட்சி காலத்தில் செயல்படுத்தப்பட்ட முக்கிய திட்டங்கள் என்னன்னு பாருங்க. அனைத்து ஏழைகளுக்கும் வீட்டு வசதி, படியரிசி திட்டத்தின் மூலம் உணவு பாதுகாப்பிற்கு முன்னோடியாக இருந்தது, குடிசை மாற்று வாரியம் வந்து அமைத்தது. இது எல்லாமே அண்ணாதுரைகள் அவர்கள் ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட முக்கிய திட்டங்கள். சி என் அண்ணாதுரையின் தலைமையிலான அரசாங்கம் வந்து மெட்ராஸ் மாநிலத்தின் பெயரை வந்து தமிழ்நாடு அப்படின்னு எப்போ மாற்றம் செஞ்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நெக்ஸ்ட்டு, அண்ணா ஆட்சி காலத்தில் முக்கியமான சாதனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து மைல் தொலைவிற்கு மேல் உள்ள பேருந்து தடங்களை வந்து தேசியமயமாக்குனாங்க. பல்கலைக்கழகத்திற்கு முந்தைய கல்வி மற்றும் தொழிற்கல்விக்கு முந்தைய படிப்பு படிப்புகளுக்கு வந்து கல்வி கட்டண விதிவிலக்கு வந்து அளிச்சாங்க. இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடத்தப்பட்டது. திருமண சட்டம் இயற்றப்பட்டது. இது எல்லாமே அண்ணா ஆட்சி காலத்தில் நடந்த முக்கிய சாதனைகள். நெக்ஸ்ட் பாருங்க, தமிழகத்தில் இருமொழி கொள்கையை அறிமுகப்படுத்தினது யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா அவர்கள் தான். படியரிசியை ஒரு ரூபாய் என்ற விலையில் வந்து திட்டத்தை அறிமுகப்படுத்தினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா அவர்கள். எம்ஜி ராமச்சந்திரன் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பொழுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு. எம்ஜிஆர் அவர்கள் வந்து அண்ணா அவர்களோட தான் சேர்ந்து பயணிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் அதில் அண்ணா அவர்கள்ட்ட இருந்து விலகி வந்து அவங்க அஇஅதிமுக அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த இயர் எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு. சென்னை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு. மக்கள் தொகை அடிப்படையில் தமிழகம் இந்தியாவின் எத்தனையாவது பெரிய மாநிலமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது. இது மக்கள் தொகை அடிப்படையிலப்பா, நமக்கு நிலப்பரப்பு அடிப்படையிலனா பதினொன்று வந்துடும். தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு பிற்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சி. இந்த தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு தான் பின்னாடி பெரியார தலைவராக கொண்டு நீதி கட்சி அப்படின்னு சொல்லி பேர் மாற்றிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு இந்த லெவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிற எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுமே உங்களுக்கு தொகுத்து ஒன்லைனராக கொடுத்துட்டோம்ப்பா. ப்ளஸ் T N P S Cலேயே உங்களுக்கு எப்படி கொஸ்டின் கேட்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் கொடுத்துட்டோம். இது T N P S C, T S R B, T R B எல்லாத்துக்குமே இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லெசனை படிச்சுட்டு நீங்கள் ஒன்லைனராக ஒரு இதை வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் டயத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு லெசனில் ஒன்லைனரோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.